சரி, அதான் நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடிஞ்சிட்டுல. நம்மளுக்கு இனிமேல் இங்க என்ன வேலை? நம்ம வீட்டை பார்த்து போவோம். எத்தை, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். அடியே குப்பை, உன்னை நம்பி தானே நான் உங்க வீட்டுல இருந்து இங்க கூட்டிட்டு வந்து வச்சேன். என் மவனை கட்டிக்கிட்டு இங்கேயே கிடப்பேன்னு நீ அவளுக்கு எல்லார் கூடயும் சேர்ந்து எனக்கு துரோகம் பண்ணிட்டல்ல. எத்தை, என்னைய மன்னிச்சிருங்க அத்தை. மன்னிக்கவா? எவ்வளவு பெரிய வேலையை பார்த்து விட்டுருக்க, உன்னை எப்படி நான் மன்னிக்க முடியும்? எத்தை, நானும் ஆரஞ்சு மச்சானை கட்டிக்கிடணும்னு ஆசையில தான் ஊர்ல இருந்து வந்தேன். ஆசையா தான் வந்தேன் தெரியுமா உங்களுக்கு? ஆனா அவர் மனசுல அந்த சிம்ரன் இருக்கும்போது நான் எப்படி அவரை கட்டிக்கிட முடியும்? அதான் நான் சொன்ன உன்ட்ட, நிச்சயதார்த்தம் நல்லபடியா முடியட்டும், பிறகு அவனை பிடிச்சி நாலு இழுப்பு இழுத்து உனக்கு கட்டி வைக்கேன்னு. நீ எதுக்கு அவசரப்பட்ட? அவளுக்கு கூட சேர்ந்துட்டு அலைதியோ? எத்தை, சொன்னா புரிஞ்சுக்கோங்க தை. அவங்க ரெண்டு பேரும் தான் விரும்புதாகோ, அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கட்டும். நேத்து எனக்கு எவ்வளவு அசிங்கமா இருந்துச்சு தெரியுமாட்டி? எல்லாரும் சேர்ந்து என்னைய அசிங்கப்படுத்திட்டீங்க சபையில வச்சு. ஆ, இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. உன் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேனுமே. பரவாயில்ல தை, என் மேல நீங்க கோவப்பட்டா பரவாயில்ல. ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் நீங்க சீக்கிரமா கல்யாணத்தை முடிச்சு விட்டுருங்க. கல்யாணமா? கல்யாணம் ஒண்ணுதான் கேடு. நிச்சயதார்த்தம் மட்டும் தானே முடிஞ்சிருக்கு. இந்த கல்யாணத்தை நான் நடக்க விட மாட்டேன். உன் மனசையும் மாத்திருவேன், என் மவ மனசையும் மாத்திருவேன், உங்க அப்பங்கார மனசையும் மாத்தி எப்படியாட்டும் இந்த கல்யாணத்தை நடத்தி வச்சிருவேன். பாரு அந்த நிச்சயதார்த்தத்தை எப்படி தள்ளுபடி பண்ணுதேன்னு. நான் வந்தாதானத்தை நீங்க எனக்கு கல்யாணம் பண்ணி வைப்பீங்க. நான் இனிமே வரவே மாட்டேன். நான் ஊர்ல தான் இருப்பேன். நல்ல மச்சானை கட்டிக்கிட்டு அழகு போல வாழ்க்கை நடத்துறதை விட்டுட்டு விட்டு கொடுக்கலாம்ல விட்டு நல்ல பெரிய தியாகின்னு நினப்பு மனசுல. இவங்க விட்டு கொடுத்துட்டு இவங்க ஊருக்கு போறாங்களாம். அத்தை என்ன சொன்னாலும் நம்ம காதுலயே வாங்கக்கூடாது. ஆரஞ்சு மச்சான் பாவம், அவர் வாழ்க்கை நல்லா இருக்கட்டும்.
சிம்ரன், நீ பண்ணது நியாயமா இருக்கா? உன் நிச்சயதார்த்தத்துக்கு என்னைய கூப்பிடவே இல்லை. ஒரு அண்ணன்னு நான் எதுக்கு இருக்கேன்?
அலெக்ஸ் அண்ணே, அந்த நிச்சயதார்த்தம் எப்படி நடந்துச்சுனே தெரியல. கண்ணை கட்டி காட்டுல விட்ட மாதிரி இருந்துச்சு. மூஞ்செல்லாம் மூடி கொண்டு போய் உட்கார வச்சு எப்படியோ நிச்சயதார்த்தத்தை முடிச்சு விட்டுட்டாங்க.
ஒரு வழியா எப்படியோ அடிதடி அலப்பறையெல்லாம் பண்ணி உங்க நிச்சயதார்த்தத்தை முடிச்சாச்சு.
ஆமாங்க, அந்த செல்லத்தாய் பாட்டி மூஞ்சி போன போக்க பார்க்கணுமே. ஐயையோ, என்னை ஏமாத்திட்டீங்களேட்டி, துரோகம் பண்ணிட்டீங்களேட்டின்னு என்ன வரத்துக்கு வந்துச்சு.
நீங்க எல்லாரும் சேர்ந்து அவங்ககிட்ட சம்மதம் வாங்கி பிறகு நிச்சயதார்த்தம் நடத்தியிருக்க வேண்டியதானே? எதுக்கு இப்படி ஏமாத்தி பண்ணீங்க?
இல்ல மவனே, புரியாம பேசாதல. இப்ப நம்ம ஏமாத்தலன்னு வச்சுக்கோயேன், அந்த செல்லத்தாய் என்ன செஞ்சிருப்பா தெரியுமா? ஆரஞ்சு மண்டையனுக்கும் அந்த குப்பை பிள்ளைக்கு சேர்த்து நிச்சயதார்த்தத்தை நடத்தி வச்சிருப்பா. பிறகு நம்ம தலையில துண்டை போட்டுக்கிட்டு தான் போகணும்.
ஏம்மா, அதெல்லாம் பார்த்தா முடியுமா? நீங்க இப்ப ஏமாத்திட்டு வந்திருக்கீங்க. நாளை பின்ன இந்த சிம்ரன் போய் அவங்க வீட்டில் தானே வாழணும். பிறகு அதையே சொல்லி சொல்லி காட்டிக்கிட்டு இருப்பாங்கல்ல.
அலெக்ஸ் கண்ணா, அதெல்லாம் பத்தி நீ ஒன்றும் கவலைப்படாத. அந்த மஞ்ச கண்ணாட்ட கொஞ்ச நேரம் உட்காந்து நான் பேசினா போதும். ஒரு ஒரு மணி நேரம் பேசினா போதும், ஏன் வழிக்கு வந்துருவாவா.
அப்படியாக்கா? சரி சரி, எல்லாம் நல்லபடியா நடந்து முடிஞ்சா சந்தோஷம்தான். சரி, கல்யாணம் எப்போ வைக்க போறீங்க?
கல்யாணத்துக்கு ஒன்றும் அவசரம் இல்லை அலெக்ஸ் கண்ணா. என் மவளுக்கு இப்போ தான் இருபது வயசு ஆகுது. இன்னும் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் போகட்டும். இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை, மெதுவாக பண்ணிக்கிடுவோம். ஆமா மம்மி, எனக்கு ஒன்றும் இப்போ கல்யாணத்துக்கு அவசரம் இல்லை. அந்த ஆண்டி வந்து அவசரப்பட்டு இப்போ கல்யாணத்துக்கு நிச்சயதார்த்தம் பண்ணணும்னு குதிச்சுக்கிட்டு இருந்தாங்களே, அதனால வேற வழி இல்லாம பண்ணியாச்சு. நம்ம கல்யாணத்தை நல்லா கிராண்டா வைக்கணும் மம்மி. சிம்ரன் கண்ணா, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு வாரிசு நீ தானே. நான் உனக்கு எப்படி கல்யாணம் பண்ணுவேன்னு தெரியாதா? ஊரே கூப்பிட்டு விருந்து வச்சு தடா புடான்னு கல்யாணம் பண்ணிடுவோம். ஆ சரி மம்மி.
அப்போ சிம்ரன் கல்யாணத்துக்கு நம்ம எல்லாருக்கும் பட்டு சேலை உண்டு. என்ன மாலாக்கண்ணா அசிங்கமா பட்டு சேலை வாங்கி கொடுப்பியான்னு கேட்க, உனக்கு பட்டு சேலை, பட்டு சேலைக்கு மேட்சா வைர நெக்லஸ் எல்லாம் வாங்கிக்கோ. ஐ வைர நெக்லஸா? சரி சரி நான் வாங்கிக்கிடுதேன்.
ஏட்டி வயிறெல்லாம் சும்மா போட முடியாது, அதெல்லாம் ராசி நட்சத்திரம் எல்லாம் பார்த்து தான் போடணும். எல்லாருக்கெல்லாம் வயிறம் செட் ஆகாது.
ஏன் போட்டா என்ன ஆகும்?
தெருவில் போற நாயெல்லாம் உன் பின்னாடியே விரட்டிக்கிட்டு வந்து உன்னைய கடிக்க வரும், பரவாயில்லையா?
ரேகா, நீ என்ன தாயக்கட்டையை போட்டு உருட்டி உருட்டி விளையாண்டுக்கிட்டு இருக்க? நீ தான் போட்டுட்டல்ல, இப்போ என்கிட்ட கொடு, நான் தான் போடணும். இரு, ஒரு தடவை உருட்டி விட்டுட்டு தாரேன். மஞ்சு இங்க பாரு, நான் எப்படி உருட்டுதேன்னு. இத மாதிரி உனக்கு உருட்ட முடியுமா? என்கிட்ட கொடு, நான் உருட்டி காட்டுறேன். பாத்தியா எப்படி சொய் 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 சொய்னு சுத்துது. ஏங்க நான் போயிட்டு வரட்டா? ஏன் மனுஷா காது கேட்க இல்லையா?
ஆ சொல்லு லட்சுமி, என்ன கையில கூடையை தூக்கிட்டு வந்திருக்க? கடைக்கு எதுவும் போகணுமா? வீட்டில் இருக்கிறத வச்சு சமைக்க வேண்டியது தானே, கடைக்கு போகணுமாக்கும்? இப்போ தானே ஆபீஸ்ல இருந்து வந்தேன், காலு கையெல்லாம் வலிக்க.
ஒரு மனுஷன் இங்க கூப்பிட்டு கூப்பிட்டு கழுதையா கத்திக்கிட்டு இருக்கே, நீங்க என்ன போனை நோண்டிக்கிட்டு இருக்கீரு? போனை பார்த்துட்டு உலகத்தையே மறந்துடுவீரோ?
கோவப்படாத டி, என்ன வேணும்னு சொல்லு. கடைக்கு போகணுமா? சரி கூடையை கொடு, நான் வேணா போயிட்டு வாரேன்.
நீங்க ஒண்ணும் வாங்கிட்டு வர வேண்டாம், கோயில்ல விளக்கு பூஜை இருக்கு போறேன்னு சொன்னேன்ல, நான் போயிட்டு வரேன்.
ஆ சரி சரி, போயிட்டு வாம்மா.
அடுப்படியில சாப்பாடு எடுத்து வச்சிருக்கேன், மூணு பேரும் மறக்காம சாப்பிட்டுருங்க. அப்படியே மாமாவையும் சாப்பிட வச்சிருங்க, அவருக்கு மறக்காம மாத்திரையை கொடுத்துருங்கன்னு. நான் பூஜை முடிஞ்சு வர எவ்வளவு நேரம் ஆகும்னு தெரியல, போயிட்டு வரேன் சரியா?
ஆ அதெல்லாம் நான் பார்த்துக்கிடுதேன் லட்சுமி, நீ போயிட்டு வா.
அடியே கருக்கல்ல தரையை தடவ கூடாது டி, வீடு விளங்காம போயிரும். ரெண்டு பேரும் முதல்ல இந்த கட்டையை எடுத்து வச்சுட்டு படிக்கிற வேலையை பாருங்க. ஏம்மா இந்த ஒரு கேம் மட்டும் முடிச்சிட்டு தரவு படிக்காமா? அடியே சில்வண்டு, கருக்கல்ல தரையை தடவ கூடாதுன்னு சொன்ன புரியலையே உனக்கு? மண்டையில மூளை இருக்கா இல்ல மூளைக்கு மேல களிமண் எதுவும் இருக்கா? ஆ எடுத்து வச்சுட்டு போய் படி போ. சரிம்மா, நாங்க எடுத்து வச்சுட்டு படிக்கோம். ஒழுங்கா எல்லா கேள்வியும் படிச்சிருக்கணும். நாளைக்கு பரீட்சை இருக்குல்ல, பரீட்சைக்கு எல்லாத்தையும் படிச்சு வச்சுட்டு நாளைக்கு என்ன புக்கெல்லாம் கொண்டு போகணுமோ அதெல்லாம் பேக்ல எடுத்து வச்சுட்டு யூனிஃபார்ம்லாம் எடுத்து வச்சுட்டு படுங்க. ஏம்மா அதெல்லாம் கிடக்கட்டும், கோயில்ல பேய் பிடிச்சவங்கள சேர்க்க மாட்டாங்கம்மா. நீ மூஞ்ச நல்லா வச்சுக்கிட்டு போ. இப்படியே போனீன்னா பேய் பிடிச்சிருக்குன்னு நினைச்சு உன்னைய வெளியவே விரட்டி விட்டுருவாங்க சரியா? நீ நல்ல மூஞ்ச வச்சுக்கிட்டு அழகா சிரிச்சுக்கிட்டே போமா. உங்களெல்லாம் பெத்ததுக்கு ஒரு நாலு உலக்கைய பெத்திருந்தாவது இடிச்சுக்கிட்டு அது கிடந்திருப்பேன்.
லட்சுமி, கோயில்ல பூஜையா ஆரம்பிச்சிட போறாங்க, மணி ஆறரை ஆயிட்டு பாரு, நீ கிளம்பு, நான் பார்த்துக்கிடுதேன்.
அந்த போனை தூக்கி முதல்ல தூர வச்சுட்டு பிறகு இந்த பிள்ளையில உட்காந்து படிக்க வைங்க. நாளைக்கு பரீட்சை இருக்கு, நான் போயிட்டானே இவளுக்கு படிக்க மாட்டாளுக. நீங்க ஒழுங்கா பாத்துக்கோங்க. படிக்கலன்னா தூக்கி போட்டு நாலு மிதி மிதிங்க, அப்ப தான் ஒழுங்கா படிப்பாளுக சரியா? எல்லாத்தையும் படிச்சு முடிச்ச பிறகு ராத்திரி சோறு போடணும் இவளுக்கு.
சரி லட்சுமி, நான் படிக்க வச்சு பார்த்துக்கிடுதேன், நீ கிளம்பு.
முதல்ல அந்த இடத்துல இருந்து எந்திரிச்சு பின்னாடி போய் அடுப்படியில இருந்து பின்வாசல் கதவை திறந்து வெளியே போங்க. போனீங்கன்னா கிணறு இருக்கும்ல, அந்த கிணத்துக்குள்ள இந்த போனை தூக்கி போட்டுட்டு வந்து உட்காந்து படிக்க வைங்க பிள்ளையில.
கோயில் திருவிழா ஆரம்பிச்ச உடனே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்துருதுல்ல? ஆமாக்கா, கோயில் திருவிழானா எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா அழகழகா துணி போட்டுக்கிட்டு தினம் வந்துட்டு நல்லா எல்லாம் வாங்கி தின்னுக்கிட்டு கோயில்ல நல்லா சுத்திக்கிட்டு சாமி கும்பிட்டுட்டு நல்லா ஜாலியா இருக்கும்.
எனக்கெல்லாம் அந்த பாட்டு கச்சேரி, டான்ஸ் கச்சேரி இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
என்ன ராதா, வீட்ல வேலையெல்லாம் முடிச்சிட்டியா? என்னத்த போட்டு வீட்ல வேலை செஞ்சுட்டு கிடக்க? நேத்து நிச்சயதார்த்த வீட்ல இருந்து கொஞ்சம் இட்லி அள்ளிட்டு போனல்ல, அந்த இட்லியும் சாம்பாரும் கிடந்துச்சு. வடை தான் காணல. இங்க நம்மளுக்கே சாப்பிடுறதுக்கு ரெண்டு வடை தானே கிடைச்சது, அதனால வடை இல்ல. இட்லியும் சாம்பாரும் கிடந்துச்சா. இன்னைக்கு காலையில மத்தியானம் சாயந்தரம்னு அதையே சாப்பிட்டு ஒப்பேத்திக்கிட்டேன். இப்ப ராத்திரிக்கு கோயில்ல எதுவும் சுண்டல் பொங்கல் எல்லாம் தருவாங்கல்ல, அதை வாங்கிட்டு போய் ராத்திரிக்கு அதையே ஓட்ட வேண்டியதுதான்.
எட்டி லட்சுமி, விளக்கு பூஜை எப்போ ஆரம்பிப்பாங்க தெரியுமா உனக்கு?
அத்தை பாட்டி, தலைவர் இப்ப வருவாரு. அவர் வந்த உடனே பூஜை ஆரம்பிக்கட்டும்னு சொன்ன உடனே ஆரம்பிச்சிருவாங்க.
அந்த மனுஷன் ஆடி அசைஞ்சு என்னைக்கு வர? அவர் வர வரைக்கும் நம்ம உட்காந்து காத்துட்டு கிடக்கணுமாக்கும்.
தலைவருக்கு ஆயுசு நூறு சொன்ன உடனே வந்துட்டாரு பாருங்க. என்னது ஆயுசு நூறா? பாவம் அந்த மனுஷன்.
அடியே ஒத்த ரோசா, ஆயுசு நூறுன்னா நல்ல விஷயம் தானே. நீ எதுக்கு அந்த மனுஷன் ஐயோ பாவம்னு சொல்லுத?
அந்த மனுஷன் இப்பவுமே நீங்க போடுற காப்பியை குடிக்க முடியாம, நீங்க வைக்கிற ரசத்தை திங்க முடியாம தவியா தவிச்சுக்கிட்டு வராரு. எங்கேயாவது காப்பி கிடைக்குமான்னு அல அலன்னு அலைதாரு. இதுல என்ன நூறு வருஷம் இருந்தாருன்னா அவ்வளவுதான். அதான் ஐயோ பாவமேன்னு சொன்னேன்.
ஏன்டி சொல்ல மாட்டீங்க? எல்லாம் இன்னும் கொஞ்ச நாளைக்கு தான் உங்க ஆட்டம்லாம். கொஞ்ச நாள் கழிச்சு தலைவரை பதவியிலிருந்து தூக்கி தூர வீசிட்டு நான் தலைவி ஆயிருவேன். அதுக்கப்புறம் தான் உங்க யாரையும் நான் சும்மா விட மாட்டேனே. நீங்க யாரும் ஊருக்குள்ள இருக்க முடியாது. எல்லாம் ஆட வேண்டியதெல்லாம் இப்பவுமே ஆடிக்கோங்க. பார்க்கத்தானே போறீங்க இந்த ராணியோட ஆட்டத்தை. என்னைய பார்த்தாட்டி சிரிக்கீங்க? நல்லா சிரிங்க. யாரெல்லாம் சிரிச்சிங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். வீட்டில் போய் உங்கள் பேரை பூரா ஒரு டைரியில் எழுதி வச்சிருவேன். நான் தலைவி ஆனதுக்கப்புறம் உங்கள் எல்லாரையும் ஊரை விட்டு தள்ளி வச்சிருவேன்.
வணக்கம்மா, எல்லாரும் பூஜைக்கு வந்தாச்சா?
தலைவர் டாடி, நாங்க எல்லாரும் எப்பமோ வந்துட்டோம். உங்களுக்காக தான் காத்து கிடக்கோம். சீக்கிரம் பூஜையை ஆரம்பிங்க.
சரிம்மா, நான் பூஜையை ஆரம்பிக்க சொல்லுதேன். பூஜை முடிஞ்ச உடனே உங்களுக்கு தட்டில் ஒரு டோக்கன் இருக்கும்ல, அந்த டோக்கனை மட்டும் எடுத்து கையில் வச்சுக்கோங்கன்னு. டோக்கன் எல்லாம் குலுக்கி போட்டு பரிசு தருவோம்.
தலைவர் அண்ணாச்சி, சீக்கிரம் பூஜையை ஆரம்பிச்சு விடுங்க.
தலைவரே, முதல் பரிசு என்ன தருவீங்க?
முதல் பரிசு எப்படியும் காரு தான் தருவாரு. அது எனக்கு தான் கிடைக்கும். நீங்களா வாயை பளந்துக்கிட்டு பாத்துக்கிட்டு இருக்காதீங்க. நீங்களா வந்ததே வேஸ்ட்.
ஆமா, இவரே ஒரு இத்து போன தலைவர். இவர் கார் தருவாராக்கும். இவர் டிபன் பாக்ஸ் தான் தருவாரு. போன வருஷம் டிபன் பாக்ஸ் சோப்பட்ட பையன் தானே கொடுத்தாரு. இந்த வருஷம் என்ன அதே மாதிரி வேற வாங்கி தருவாரு.
அப்படியா தலைவரே, இவ சொல்றதெல்லாம் உண்மையா? இந்த வருஷமும் வெறும் சோப்பு டப்பாயும் டிபன் பாக்ஸும் தான் தர போறீரா?
ஆ சரி சரி, பூஜைக்கு நேரம் ஆயிட்டுல, நான் போய் பூஜையை ஆரம்பிக்க சொல்லுதேன்னு. எல்லாரும் சாமி பாட்டு பாடி பூஜையை நடத்துங்க. நான் போயிட்டு வரட்டா? இதுக்கு மேலே இங்கே நின்னோம்னா இவளுக்கு பரிசு பரிசுன்னு நம்ம உயிரை போட்டு வாங்குவாளுக. நம்ம பேசாம இடத்த காலி பண்ணிடுவோம். நம்ம ஊர் அம்மன் கோவிலின் திருவிளக்கு பூஜை இன்று இனிதே ஆரம்பமாகிறது.
ஓம் சக்தி பராசக்தி. ஓம்
சக்தி பராசக்தி.
ஏட்டி யாராவது ஒரு சாமி பாட்டு பாடுங்க டி, பூஜை ஆரம்பிப்போம்.
சாமி பாட்டு தானே, நான் சூப்பரா பாடுவேன், நானே பாடுதேன்.
ஆ சரி டி பாடு. இப்ப நெட்டச்சி பாட பாட எல்லாரும் மஞ்சள் குங்குமத்தெல்லாம் எடுத்து விளக்குக்கு அர்ச்சனை பண்ணுங்க. ஒண்ணு ஒண்ணா பண்ணி பண்ணி அப்படியே போடுங்க.
ஐயா சாமி, வாயா சாமி, மன்மத சாமி, மந்திர சாமி, போகிரி சாமி.
அடி பாவி நெட்டச்சி, கோயில்ல வந்து சாமி பாட்டு பாட சொன்னா என்ன பாட்டுடி பாடுத?
லட்சுமி அக்கா, நீங்க தானே சாமி பாட்டு பாட சொன்னீங்க, நான் அதனால தான் சாமி பாட்டு பாடுனேன்.
நீ சாமி பாட்டு பாடி கிழிச்சது போதும், நீ வேற ஒண்ணும் பாட வேண்டாம், நீ பேசாம இரு. கற்பூர நாயகியே கனகவள்ளி காளி மகமாயி கருமாரியம்மா.
கருப்பான கையாலே என்ன புடிச்சான் காதல் ஏன் காதல் பூ பூக்குதம்மா, பகல் கனவு கண்டதெல்லாம் பழிக்குதம்மா, அவ மீச முடிய செஞ்சிருவேன் மோதரமா.
அடியே நெட்டச்சி, உன்னைய பாடாதன்னு சொன்னோம்ல, வாயை முடிக்கிட்டு சும்மா இரு.
சை, நிம்மதியா ஒரு சாமி பாட்டு பாட விடுதாங்களம்மா, ஏன் தான் இந்த வரத்துக்கு வாராங்களோ?
ஏட்டி ஒழுங்கா சாமி பாட்டை மட்டும் பாடுங்க டி, ஏன்டி இப்படி பண்ணுதீங்க? வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை, காளி மகமாயி உருவான வேப்பிலை.
திருவிழான்னு வந்தா இவ கோயில் வர மாட்டா, அரிச்சந்திரன் போல இவ பொய் பேச மாட்டா, இன்னொரு விஷயம் கேளு, நான் விட்டதெல்லாம் ரீலு.
அடியே நெட்டச்சி, என்னைய கொலகாரியா மாத்தாத. அம்மனுக்கு பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த பாட்டெல்லாம் எதுக்கு வருது?
சரி சரி, கோவப்படாதீங்க லட்சுமி அக்கா, இன்னும் அம்மன் பாட்டு மட்டும் பாடுதே.
ஆ பாடு பாடு, ஒழுங்கா அம்மன் பாட்டு மட்டும்தான் பாடணும்.
செல்லாத்தா செல்ல மாரியாத்தா, எங்க சிந்தையில் வந்து அருகில் ஆடி நில்லாத்தா.
ஆத்தா உன் கோவிலிலே அலங்கார வாசலிலே ஏத்த வந்தோம் மாவிளக்கு, எங்க குறைய நீ விளக்கு.
விளக்கு வைப்போம் விளக்கு வைப்போம், ஓ குளம் விளங்க விளக்கு வைப்போம், ஓ.
அடியே நெட்டச்சி.